சமூகம் விரும்பாத சுபாவங்கள். உளறு வாயன். இவர்களுக்கு ரகசியம், பரசியம் எல்லாமே ஒன்றுதான். பொய் சொல்ல மாட்டார்கள். யாரிடம் எது எப்போ பேச வேண்டும் என்று தெரியாதவர்கள். யாரேனும் ஒரு ரகசியமான காரியம் ஏதேனும் சொல்லி இதை யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னால், அவர் போகின்ற இடம் எல்லாம் உளறிக் கொண்டு திரிவார். இதுதான் உளறுவாயன். மனிதனுக்கு பேச்சுக் கட்டுப்பாடு மிகவும் அவசியம். ரகசியமாக பாதுகாக்க வேண்டியதை பாதுகாக்க வேண்டும். மறைப்பதை மறைக்க வேண்டும். யாரிடம் எதைச் சொல்ல வேண்டுமோ அதையே சொல்ல வேண்டும். காலப்போக்கில் குடும்பங்களிலும் சமூகத்திலும் உளறுவாயர்களைக் கண்டு கொண்டு அவர்கள் இருக்கும்போது முக்கியமான காரியங்களை பேசமாட்டார்கள். தன் வாயால் தானே கெடுவது இவர்களது வழக்கம். நாம் வாழும் நாட்களில் பல ரகசியமான காரியங்கள் இருக்கலாம். அதை பார்க்கலாம், கேட்கலாம், உணரலாம், நுகரலாம். அதை வெளியே சொன்னால் பெரிய பாதிப்புகள் வர ஏதுவாகலாம். அதை நம்முள் வைத்துக் கொள்ளதான் வேண்டும். ஒரு கொலைக்காரன் ஓர் இடத்தில் மறைந்துதான் இருப்பான். இதை நாம் வெளியே சொன்னால் அந்த கொலைக்காரன் நம்மை தேடி வந்து கொலை செய்வான். இதை மறைப்பது ஞானம். உளறு வாயர்களுக்கு விரோதிகள் ஏராளம் இருப்பார்கள். சரியான நபரிடம் சரியாக பேசினால் எந்த பிரச்சனையும் வராது. இப்படிப்பட்டவர்கள் தங்களுக்கு இந்த சுபாவம் இருக்கிறது என்று கண்டு கொண்டு இதை மாற்ற முயற்சிக்கலாம். பலரை விரோதித்தல் சமூகத்தில் முன்னேற முடியாது. நம் வாயே நமக்கு முட்டுக்கட்டை ஆகிவிடும். இவர்கள் பிறர் இரகசியங்களை அறியவும் கேட்கவும் பார்க்கவும் ஒட்டுக் கேட்கவும் மிகவும் ஆவலாக இருப்பார்கள். செய்திகள் கிடைத்தவுடன் குறைந்தது 5 பேரிடமாவது அதை சொல்வதற்கு ஆள் தேடிக்கொண்டிருப்பார்கள். காலையில் இருந்து இரவு வரை 5 பேர் மாட்டாமலா போவார்கள். இவருடைய அன்றைய முக்கிய அலுவல் இதை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும். சிலர் இவர் வாயை திறந்தவுடன் எஸ்கேப் ஆவார்கள். சிலருக்கு இப்படிப்பட்டதை விவரமாக நேரம் அதிகமாக எடுத்து கேட்க மிகவும் ஆசையாக இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்கள் வந்த நோக்கம் பூர்த்தியாகிவிடும். இவருக்கும் உளறி முடிந்தாகிவிட்டது என்று பரம திருப்தியாக தூங்கச் சென்று விடுவார். மறுநாளும் இதேபோல் இப்படி இவர் தாய் நாட்டிற்கும் குடும்பத்துக்கும் பயன் இன்றி கூலியே இல்லாத பயனற்ற வேலையில் தன்னை ஈடுபடுத்தி வெற்றி வாகை சூடின மன்னாதி மன்னனாக வாழ்வார். வாழ்க்கையில் யாரிடமாவது எக்கச்சக்கமாக மாட்டி வாய் மேலே குத்து வாங்கி 2 பற்கள் போன பின்தான் உள் உணர்வு வந்து இந்த சுபாவத்தை மாற்றுவார். பேசுவதை குறைப்பவன் ஞானி, பேசாத செயலை மட்டும் செய்பவன் பரம ஞானி.